ராதம்மாவுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல. இன்னைக்கு நாளைக்கோன்னு இருந்தாங்க. அதனால கடைசியா அவங்களோட பசங்க மருமகளை பார்க்கணும்னு சொல்லி அனுப்புனாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் சின்ன மருமகளான ரவளி, சின்ன மகனான நரேஷ் வீட்டுக்கு வந்தாங்க. அடுத்த படுக்கையா இருந்த ராதம்மாவை பார்த்தாங்க. பா நரேஷ், எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? அம்மா ரவளி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அத்தை, நீங்க எந்திருக்காதீங்க, படுத்துக்கிட்டே இருங்க. உங்களை இந்த நிலைமையில பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு தடவை எங்க கூட வந்து இருங்கன்னு சொல்லிருப்போம். அம்மாவுக்கு இந்த வீட்டை பத்தி தான் கவலை. எப்பவுமே வீட்டை பத்தி நினைச்சு நினைச்சு இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே வர்றது இல்ல. எங்க அம்மாவை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கவலைப்படாதீங்கப்பா, உங்க அண்ணங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீட்ல எல்லாரும் ஒத்துமையா இருந்து ரொம்ப நாளாச்சுல்ல. உங்க எல்லாருமே இந்த வீட்ல சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷத்துல கண்ணை மூடிடுறேன். அந்த நேரத்துல அங்க வந்த பெரிய பையனான ராஜேஷ், ஏமா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு ஒண்ணு இல்லம்மா, உனக்கு ஒண்ணு ஆவறதுக்கு நாங்க விட மாட்டோம். இங்க பாருங்க, உங்க பெரிய மருமக ஜானகி வந்திருக்கா. அம்மா ஜானகி, நல்லா இருக்கியாம்மா? எனக்கு என்னத்த குறை, என்கிட்ட பணம் இருக்கு, நான் சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் ஊர்ல என்கிட்ட சொத்து பணம் அதிகமாவே இருக்கு, எனக்கு எந்த குறைச்சலும் இல்ல, நான் நல்லா இருக்கேன். நீங்க என்ன இப்படி ஆயிட்டீங்க? உடம்புக்கு முடியாம இப்படி படுத்த படுக்கையே ஆயிட்டேமா. ஆமா, இப்போ உங்களுக்கு உடம்புக்கு முடியாம தானே இருக்கீங்க. உங்களை பார்த்தா எனக்கு என்னவோ இன்னைக்கோ நாளைக்கோ போற மாதிரி தான் இருக்கு. ஜானகி அப்படி சொல்லும்போது நரேஷ் கூட சேர்ந்து ரவளிக்கும் கோவம் வந்தது. இருந்தாலும் நரேஷ் எதுவுமே பேசல. அதக்குள்ள ரவளி, என்னக்கா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க வயசுல மூத்தவங்க, குறைஞ்சபட்சம் அவங்க வயசுக்காவது மரியாதை கொடுக்கணும்ல. வாய்க்கு வந்த மாதிரி இப்படியெல்லாம் பேசுவீங்களா? என்ன கேள்வி கேட்க நீ யாருடி? நீ என்ன, உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன? என்கிட்டயே குரல் வசதி பேசுற? என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசு. ஆ, என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பெரியவங்கன்னு மரியாதை கொடுத்தா அதிகமா பேசிட்டு போறீங்க. ஜானகி ரவளி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் புருஷன் முன்னாடியே சண்டை போட்டாங்க. ஜானகி ரவளிய அடிச்சா, ரவளி கூட ஜானகி அடிச்சா. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. அவங்கள பார்த்து படுத்த படுக்கையா இருக்கிற ராதாம்மா எதுவுமே பண்ண முடியாம படுத்த படுக்கையாவே இருந்தாங்க. அதுக்குள்ள ராஜேஷ் நரேஷ் இவங்க சண்டைய அடக்க பார்த்தாங்க. அவங்க என்னதான் பண்ணாலும் அவங்களால இவங்க சண்டைய அடக்க முடியல. போதும், கொஞ்சம் சண்டை போடுறத நிறுத்துறீங்களா? உடம்பு சரியில்லைன்னு என்ன பார்க்க வந்து வந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் எப்படி சண்டை போடுறீங்க? தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறது வேண்டாம், இங்க இருந்து தயவு செஞ்சு கிளம்பிடுங்க. அப்படி ராதாம்மா ரெண்டு பேருக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்ட உடனே ஜானகி அங்கிருந்து கிளம்பிட்டா. என்னங்க இன்னும் இங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த வேலைக்கு வராதவங்க கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? கிளம்புங்க, அவங்கதான் கிளம்ப சொல்லிட்டாங்கல்ல. அத பார்த்து நினைச்சு நினைச்சு அழுந்துகிட்டு இருந்தாங்க ராதம்மா. ராதம்மாவோட கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு ரவளி சமாதானம் படுத்துனா.
கவலைப்படாதீங்க அத்தை, முதல்லயே உங்களுக்கு உடம்புக்கு முடியல. உங்களை பார்த்து அக்கா அப்படி சொல்லும்போது என்னால தாங்க முடியல. உங்க என்ன அடிக்கும்போது பாத்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா அத்தை? அதுக்கு தான் பதிலுக்கு அடிச்சேன். உங்க முன்னாடி இப்படி நடந்துகிட்டது தப்புதான், மன்னிச்சிடுங்க. அண்ணி பணத்திமிருல அப்படி பேசிக்கிட்டு இருந்தா எங்களால எப்படிம்மா சும்மா பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? சாப்பாட்டுக்கு கதி இல்லாதவங்க பிச்சைக்காரங்கன்னு எதேதோ சொன்னாங்க. நாங்க ஏழைங்க தான், அதுக்குன்னு எங்களை அவமானப்படுத்துனா நாங்க வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க முடியாதுமா. இங்க பாருப்பா, இந்த மாதிரி இந்த குடும்பத்துல பிரச்சனை வரும் அப்படின்னு தான் உங்களை தனித்தனியா குடுத்தன வச்சேன். உங்க இஷ்டத்துக்கு எங்கேயாவது போய் இருங்கன்னு சொன்னேன். குறைஞ்சது என்ன பார்க்க வரும்போதாச்சு எல்லாரும் ஒத்துமையா இருப்பீங்கன்னு நினைச்சேன். அதனாலதான் உங்களை பார்க்க வர சொன்னேன். அதுக்குள்ள ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. வெளிய போன ராஜேஷ் ஜானகி வெளிய போனா நனைஞ்சிருவோம் அப்படின்னு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. ராதம்மா கிட்ட ரவளி பேசுறது பார்த்து ஜானகிக்கு சகிக்க முடியல. இந்த மழைக்கு நாய்ங்கெல்லாம் வீட்டுக்குள்ள ஓடி வருது, அதுங்கள எந்த காரணத்தை கொண்டும் கிட்ட சேர்க்காதீங்க. ரவளிக்கு கோவம் வந்துகிட்டு இருந்தாலும் ராதம்மா சைலண்டா இருங்கன்னு சைகை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரவளி எதுவுமே பேசாம அவளோட ரூமுக்குள்ள போயிட்டா. அதுக்குள்ள ஜானகி, இந்த மழை குறையிற வரைக்கும் இங்கதான் இருந்தாவணும். வெளிய போனா நம்மளால ரோட்ல நடக்க முடியாது. சிச்சி, இந்த மாதிரி வீட்ல எல்லாம் என்னால இருக்கவே முடியல. அங்கங்க ஒழுகுது, பழைய பாத்திரம் வேற. அப்படி அவளோட புருஷனான ராஜேஷ கூப்பிட்டுக்கிட்டு இன்னொரு ரூமுக்குள்ள போனா. அதுக்குள்ள ராதம்மா தாகம் எடுக்குது அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. உடனே ரவளி அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா. அம்மா ரவளி, வயிறு நிறைய சோறு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுமா. ஐயோ அத்தை, என்னத்த உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. ரெண்டு பசங்க ரெண்டு மருமகங்க இருந்தா கூட இன்னிக்கும் நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்தனம் போய் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அத்தை பசியில தவிக்கிறாங்க அப்படின்னு ரவளி சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி அத்தைக்கு பிடிச்ச சமையலெல்லாம் எடுத்துக்கிட்டு போகும்போது ஜானகி அந்த வழியா வந்து கால் தவறி கீழே சாப்பாடு மேலேயே விழுந்துட்டா. அத்தையோட சாப்பாடெல்லாம் வேஸ்டா கீழே கொட்டிக்கிச்சு. அத்தைக்கு சாப்பிட சாப்பாடு இருக்குல்ல. அத பார்த்து ரவளிக்கு ஜானகி மேல ரொம்ப கோவம் வந்துச்சு. இங்க பாரு, நீ ரொம்ப தப்பு பண்ற, நீ செய்யறது எதுவுமே சரியில்லை. என்னடி, நான் என்ன வேணும் வேணான்னு பண்ண? ஏதோ கால் தவறி கீழே விழுந்துட்டேன் அவ்வளோதான். அதுக்கு என்ன தொண்டை தண்ணி வத்தி போற மாதிரி அந்த கத்து கத்திக்கிட்டு இருக்க? உன் கூடலாம் எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல. நான் அப்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், சும்மா தேவையில்லாம எங்ககிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கேன். நானும் போனா போகுது, அத்தை பார்த்தா கஷ்டப்படுவாங்கன்னு சும்மா இருக்கேன். அத்தை எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
இங்க பாரு, நீ செஞ்ச இந்த கர்மம் புடிச்ச சாப்பாட மாமியார சாப்பிட விட மாட்டேன். ஒரு நொடியிலேயே இப்ப வெளிய இருந்து எந்த மாதிரி சாப்பாடு வருதுன்னு பாக்குறியா? இப்படி ஜானகி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து நிறைய வகை ஃபுட்டை ஆர்டர் பண்ணி வர வச்சா. வீட்டு முழுக்க அதே வாசனை தான் இருந்தது. அம்மா ஜானகி, தேவையில்லாம இவ்ளோ காசு செலவு பண்ணி வெளியில இருந்து வாங்கிட்டு வந்த. இதுல என்னத்த இருக்கு? காசை தூக்கி எறிஞ்சா எது வேணாலும் நம்ம காலுக்கடியில வந்து இருக்கும். சாப்பிடுங்க அத்தை, நல்லா சாப்பிடுங்க. ஏங்க வரீங்களா? அத்தை கூட உட்காந்து சாப்பிடுவீங்க. அம்மா நிறைய இருக்குதேம்மா, மிச்சமாயிடுமோ? மிச்சமா இருந்தா அது நாய் சாப்பிட்டுட்டு போவோம் அத்தை. இப்ப பாத்தீங்களா நாய்ங்க எவ்வளவு பசியோட இருக்குன்னு அப்படின்னு ரவளிய பார்த்து சொன்னா. அப்போ ரவளிக்கு மறுபடியும் கோவம் வர ஆரம்பிச்சது. இங்க பாருடி, அவங்க என்னதான் பேசினாலும் நீ காது கொடுத்து கேட்காத. நம்மளுக்கு அம்மா சாப்பிடுறதுதான் முக்கியம். அவங்க கூட நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை? சரிங்க. இதுக்குள்ள ரவளி சமையல் ரூமுக்கு போய் அவ செஞ்ச சமையல கொண்டு வந்தா. ராஜேஷ், ஜானகி, ராதம்மா வெரைட்டி ஃபுட்ட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ரவளி, நரேஷ் மூளையில உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மழை இருந்தாப்புல இருந்து அதிகமாச்சு. இடி மின்னலு காத்துன்னு அதிகமாச்சு. அத பார்த்து ஜானகி பயந்துகிட்டு இருந்தா. இங்க இந்த மழைய பார்த்தா நைட்டு கூட குறையாதுன்னு நினைக்கிறேன். என்னால இந்த வீட்ல இருக்க முடியாதுங்க. நான் கார்லயே கிளம்பி போயிடுறேன். இந்த இருட்டு வீட்டுல என்னால இருக்க முடியாது. ஐயோ வேண்டாமா, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. முதல்லயே மழைக்கு இந்த ரோடு சரி இருக்காது. இந்த நேரத்துல வீட்டு விட்டு போறது வேண்டாம். ஏன்பா ராஜேஷ் சொல்லிடும் பொண்டாட்டிக்கு. ஜானகி, எங்க அம்மா சொல்றாங்கல்ல, மழை குறையிற வரைக்கும் இங்கே இருக்கலாம். சரிங்க, கொஞ்ச நேரம் பார்க்கலாம் மழை குறையுதா இல்லையான்னு. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே மழை குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ராதம்மா ரெண்டு பசங்களையும் ரெண்டு மருமகங்களையும் பக்கத்துல கூப்பிட்டாங்க. ரெண்டு பசங்களும் மருமகங்களும் அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாவே உங்க எல்லாருகிட்டயும் மனசு விட்டு பேசணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க எல்லாம் என்னை விட்டு தூரமா இருந்துட்டீங்க. இத்தனை நாளுக்கு இன்னைக்குதான் நீங்க எல்லாமே என்ன பார்க்க வந்திருக்கீங்க. சொல்றத எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க. என்ன அத்தை, ஏதோ ரகசியம் சொல்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல அத்தை என்ன சொல்ல வராங்கன்னு காது கொடுத்து கேளுங்க. அவங்களே பேச முடியாத நிலைமையில இருக்காங்க. முதல்ல அவங்கள பேச விடுங்க. என்னடி உனக்கு வாய் ரொம்ப நீளுது? நான் வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ அதிகமா தான் பேசிட்டு போற. நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாய மூடிக்கிட்டு இருக்கிறீங்களா? அம்மா ஏதோ சொல்ல வராங்க, முதல்ல அவங்கள பேச விடுங்க. ராஜேஷ் அப்படி சொன்ன உடனே ரெண்டு பேரும் பேசுறத நிறுத்திட்டாங்க. அத பார்த்த ராதம்மா அவங்கள பார்த்து, நான் இனிமே ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டேன். நான் சாவுற காலம் வந்துருச்சு. அதனால இந்த வீட்டை பத்தி, இந்த வீட்டுக்கு இருக்கிற சொத்தை பத்தி முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். அத்தை, உங்களுக்குன்னு சொத்து என்னத்த இருக்கு? பாழா போன இந்த குடிசை வீடு, ஊருக்கு அந்த பக்கம் கொஞ்சோண்டு வயலு, அவ்வளவுதானே?
பாரு, உங்ககிட்ட பணம் அதிகமா இருக்குன்னு நீ ரொம்ப திமிரு புடிச்சு ஆடாத. அவங்க கையில இருக்கிற சொத்து அவங்களுக்கு போதும். சொத்தை வச்சு சாப்பிட முடியாது, அத பாத்துக்க தான் முடியும். நீ அதிகமா பேசாத. என்னடி ஜாதகம் சொல்ற வேலைக்கு இறங்கிட்டியா? என்ன பத்தி நீ என்னடி சொல்ற? வாய மூடிட்டு உன்னோட வேலைய பார்த்தா போதும். ஐயோ நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்க. தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க. இங்க பாருமா, உங்ககிட்ட அதிகமா சொத்து பணம் எல்லாமே இருக்கு. அதுக்குதான் எனக்கு இருக்கிற இந்த சின்ன வீட்டையும் அந்த பூமியையும் என் சின்ன பையனுக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன். என்னம்மா சொல்ற ஜானகி? அத்தை, எனக்கு ஒண்ணும் உங்க சொத்து மேல ஆசை இல்ல. அவங்களுக்கே கொடுத்துருங்க, எனக்கு இது தேவையில்ல. ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி ராதம்மா கண்ணை மூடிட்டாங்க. ராதம்மா இறந்ததுக்கு அப்புறம் எல்லா சடங்க ரெண்டு பசங்க செஞ்சு முடிச்சாங்க. மறுநாள் ஜானகி அவளோட புருஷனை கூட்டிக்கிட்டு கிளம்ப பார்த்தா. அந்த நேரத்துல அங்க லாயர் வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, ராதம்மா சொன்ன மாதிரி உயில எழுதிருக்கேன். இந்த சொத்து முழுக்க ரவளியும் அவளோட புருஷனதுதான். இந்தாங்கம்மா, உங்க அத்தை இத உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. லாயர்கிட்ட இருந்து வாங்கின லெட்டரை முதல்ல ரவளி படிக்க ஆரம்பிச்சா. இங்க பாருமா ரவளி, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. யாருகிட்டயுமே எந்த சொத்துக்காகவும் ஆசைப்படாம உன் புருஷனுக்கு துணையா இருக்க. நீ ஏழையா இருந்தாலும் உன் மனசுக்கு முன்னாடி எல்லாமே சின்னதுதான். இதுக்குதான் இந்த சொத்து முழுக்க உனக்கே எழுதி வச்சிருக்கேன். அந்த வயல்ல தங்க புதையல் இருக்கு. அதை வித்துட்டு நீங்களும் கோடீஸ்வரங்களா ஆகுங்க. இதுதான் நான் உங்களுக்கு குடுக்கற காணிக்க. ரவளி அந்த லெட்டரை படிச்சு சந்தோஷப்பட்டா. அங்க இருந்த ரவளிக்கு அதை பார்த்து ரொம்பவே கோவம் வந்துச்சு. அவ கையில இருக்கிற லெட்டரை படிக்க ஆரம்பிச்சா. இங்க பாருமா ஜானகி, பணம் இருக்குன்னு உனக்கு திமிரு அதிகம். இந்த வீட்ல நீ இல்லாம போறதுக்கே உன்னோட பண திமிரு தான் காரணம். நீ உன்னோட பண திமிர காட்டாம இருந்திருந்தா என் ரெண்டு பசங்களும் ஒரே வீட்ல ஒத்துமையா இருந்திருப்பாங்க. உன்னால நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். அதனால உன்ன மாதிரி ஒரு மருமக யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீ சொத்தை பிரிக்கும் போது பிரச்சனை பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உனக்கு தெரியாமையே உன் வாயால உன்னோட வக்ர புத்தி காட்டுவேன்னு சொத்தை நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டேன். அந்த லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் அந்த லெட்டரை கிழிச்சு போட்டுட்டா ஜானகி. அவளோட புருஷனை கூட்டிக்கிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரவளி அவளோட புருஷன் கூட சேர்ந்து அந்த வீட்லயே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க வயல்ல இருந்த தங்க புதையல வித்து அவங்களும் கோடீஸ்வரங்களா ஆகி சந்தோஷமா இருந்தாங்க. அவளோட அத்தை பேர்ல ஒரு சேரிட்டிய ஓபன் பண்ணி எல்லாருக்கும் உதவி செய்ய ஆரம்பிச்சா. ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ ரோஜா வயல்ல இருக்கிற தன்னோட அண்டர் கிரவுண்ட் வீட்டுக்கு அவசரமா வந்தா.
மாமா, இந்த ஊரு ஜனங்களுக்கு நம்ம இங்க அண்டர் கிரவுண்ட்ல வீட கட்டி வச்சிருக்கோன்னு எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு. அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்க எல்லாம் இங்கிருந்து வர்றதுக்கு முன்னாடி எப்படியாவது நம்ம இந்த வீடை காலி பண்ணி ஆகணும். அப்படியா? ஆனா மழை இவ்ளோ ஜோரா ஊத்திக்கிட்டு இருக்கே, இந்த மாதிரி மழையில எங்கம்மா போறது? நம்ம மட்டும் இங்கிருந்து போலனா ரொம்பவே கஷ்டப்படுவோம் மாமா. அதுக்கு அவங்களும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு அங்கிருந்து வெளியே வந்தாங்க. இப்படி அவங்க வெளியே வரும்போது அந்த வயலோட எஜமானனான ராஜையா அங்கே இருந்தான். ராஜையா கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேரும் இருந்தாங்க. ராஜையா கோவமா, உங்க அப்பா வீட்டு சொத்துன்னு நினைச்சுக்கிட்டு இங்க இருக்கீங்களா? எவ்வளவு நாளா இங்க தங்கியிருக்கீங்க? ரெண்டு வருஷமா இங்கதான் இருக்கோம். ரெண்டு வருஷமா இங்கே இருக்கீங்களா? இருந்தாலும் யாருக்குமே சந்தேகம் வரல. ஆமா, இதுக்குள்ள நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நாங்க என்னங்கய்யா பண்ணுவோம், இங்க அண்டர் கிரவுண்ட்ல ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்படியா, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இப்படி ராஜையா எல்லாரும் கூட சேர்ந்து வீட்டுக்குள்ள போனாங்க. அவ்வளோ பெரிய வீட்டை பார்த்துட்டு, அப்பா வீடு எவ்வளோ நல்லா இருக்கு, நாங்க கூட இவ்வளோ பெரிய வீட்டை கட்டல. இருந்தாலும் நீங்க செஞ்சது தப்புதான். உடனே பஞ்சாயத்துக்கு வாங்க, அங்கதான் உங்களை வச்சு எல்லாம் முடிவெடுக்கணும். இங்க பாருங்க, எதுக்காக பஞ்சாயத்து பண்ணணும்? நாங்க தான் இங்க இருந்து போறோம்னு சொல்றோம்ல. ரோஜா புருஷன் வினய், வினயோட தம்பி ராஜேஷ், அவன் பொண்டாட்டி ரம்யா அவங்களும் அந்த நேரத்துல அங்க வந்தாங்க. அவங்கள பார்த்து, ஓஹோ, ஒரே கூட்டு குடும்பமா இங்கேதான் இருக்கிறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ரோஜாவோட மாமியார் சாந்தம்மா, இங்க பாருப்பா, எங்களை விட்டுருப்பா, நாங்க இந்த ஊரை விட்டே போயிடுறோம். அதெப்படி உங்களை விட முடியும்? நீங்க யாரு, எங்கிருந்து வந்தீங்க, இவ்வளோ நாளா இந்த வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, எப்படி இங்க தங்குனீங்க, உங்களை பத்தி குலம் கோத்திரம் எல்லாம் எங்களுக்கு தெரியறது வேண்டாம். இப்படி கொஞ்ச நேரத்திலேயே மழையும் நின்னு போச்சு. அவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ ராஜையா நடந்த விஷயத்த பத்தி ராகவையா கிட்ட சொன்னான். அப்போ ராகவையா, ஆமா என்னங்கம்மா இதெல்லாம் நடக்கிறது? நீங்க யாரு? எதுக்காக வயலுக்கு அடியில நீங்க வீட்டை கட்டுனீங்க? உண்மை சொல்லுங்க, இல்லனா ரொம்ப பெரிய பிரச்சனையில நீங்க மாட்டிக்குவீங்க. அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா பயந்துகிட்டு, ஐயா உங்களுக்கு எங்க மேல சந்தேகமா இருக்கு. நாங்க யாரு, எதுக்காக இந்த ஊருக்கு வந்தோம், நாங்க திருடங்களா, ஏதாவது தப்பு செய்யறோமான்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்க. ஐயா, நாங்க வசதி வாய்ப்போட வாழ்ந்தவங்க. அந்த ஊர்ல இருந்து பிரச்சனையால எங்களை அனுப்பிட்டாங்க. நாங்க அருணாச்சலம் கிராமத்துக்காரங்க. எங்க கையில ஒத்த ரூபா இருக்கல, மரத்துக்கடியில தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். நாங்க இந்த ஊருக்கு புதுசு அப்படின்னு யாருமே எங்களுக்கு வேலையும் கொடுக்கல. வெயில்ல நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். நாங்க மழைக்குன்னு தங்கி இருக்கிற ஒரு மரத்துக்கடியில ரெண்டு பேரு வந்து இப்படி பேசிக்கிறத நாங்க கேட்டுக்கிட்டோம்.
அந்த ராஜையா மூணு வருஷமா அவனோட வயல சும்மாதான் வச்சிருக்கான். சரி எனக்காச்சி கூடு வாடகைக்கு அப்படின்னு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறான். இப்படி வாடகைக்கும் கொடுக்க மாட்டேன், சொந்தமாவும் கொடுக்க மாட்டேன்னு இருக்கான். அப்படி அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு நாங்க கேட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவங்ககிட்டயே பேச்சுக்கு மேல பேச்சு கொடுத்து என்ன விஷயம்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னு தான் நாங்க அந்த வயலுக்கிட்டயே அண்டர் கிரவுண்ட்ல ஒரு வீட்டை கட்டணும். இங்கேயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு அதே அண்டர் கிரவுண்ட்ல ரொம்ப நல்லபடியா வாழலாம், எல்லாருக்கும் தெரியும் போது விஷயம் என்னன்னு எடுத்து சொல்லலாம்னா நான் தான் சொன்னதுனால அங்கேயே நாங்க ஒரு வீட்டை கட்டிக்கிட்டோம். இப்படி அண்டர் கிரவுண்ட்லயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு நாட்கள் போக போக எல்லாருமே ஒவ்வொரு வேலை தேடிக்கிட்டு வேலைக்கு போனோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வர பணத்துல அந்த வீட்டை பிரம்மாண்டமா கட்டணும். ஆனா அந்த வயலை நாங்க சொந்தமாக்கிக்கணும்னு மட்டும் யோசிக்கவே இல்லை. இத்தனை நாளா நாங்க அங்கதான் இருக்கோம். ஆனா யாருமே எங்களை கண்டுபிடிக்கல. இன்னைக்கு யாரோ ஒருத்தர் எங்களை பார்த்து ராஜையா கிட்ட விஷயத்த சொல்லிட்டாங்க. இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அந்த வார்த்தையை கேட்ட ராகவையா, அனுமதி இல்லாம நீங்க அப்படி செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு, ஆமாவா இல்லையா? ஆமாங்கய்யா, நாங்க செஞ்சது தப்புதான். இப்படி அந்த குடும்பமே அவங்க செஞ்சது தப்புதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ராஜையா, அவங்க செஞ்சது தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்ப அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க? ரெண்டு வருஷமா என்னோட வயல அவங்க உபயோகப்படுத்துனாங்கல்ல, அதுக்கேத்த காசை எனக்கு கொடுத்தே ஆகணும். சரி, உனக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு சொல்லு. ஒரு மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் கணக்குல ரெண்டு வருஷத்துக்கு கட்ட சொல்லுங்க. இந்த வார்த்தையை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதோட விலையே ரெண்டுல இருந்து மூணு லட்ச ரூபா தான் இருக்கும். ஆனா நீ ஒரு நாளைக்கு எவ்வளோ கணக்கு போட்டு அவ்வளோ காசு புடுங்குற அவங்க கிட்ட. நம்ம ஊருக்குள்ளேயே ரெண்டாயிரம் ரூபாய் வாடகைக்கு வீடு பார்த்துக்கிட்டாங்கன்னா அவ்வளோ செலவில்லை ராஜையா, அதை விட அதிகமா எங்கேயுமே கிடைக்காது. ஆசைக்கு ஒரு அளவு இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அவன் எந்த விதத்திலையும் விலைய குறைக்க முடியாதுன்னு சொன்னான். அவங்க கேட்ட மாதிரி நாங்க ஆறு லட்ச ரூபா கொடுக்கறோம், அந்த வயல கூட எங்களுக்கே கொடுத்துட சொல்லுங்க அப்படின்னு ரங்கையா சொன்ன உடனே அப்போ ராகவையா, அவங்க கேக்குறதுலயும் கொஞ்சமாச்சு நியாயம் இருக்குல்ல, ஆறு லட்ச ரூபா குடுக்கறாங்களா, உன்னோட வயல நீ விக்கிறியா? நீங்க மட்டும் சரின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா என்னோட வயல அந்த ஆளுக்கே நான் குடுக்கறதுக்கு ஒத்துக்கிறேன். பத்து லட்ச ரூபா அவங்க உனக்கு கொடுத்துட்டா இதே ஊர்ல மூணு ஏக்கரை இடத்தையே அவங்க வாங்கிக்கலாம். இது நியாயம் இல்ல. அப்போ என்ன நியாயம்னு நீங்களே சொல்லிருங்களேன். அவங்க உன்னோட அனுமதி இல்லாம உன்னோட இடத்துல இருந்ததுனால ஒரு லட்ச ரூபா கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம உன்னோட நிலத்துக்கு நாலு லட்ச ரூபா காசை கொடுத்து வாங்கிக்கிறாங்களாம். ராஜையா தன்னோட மனசுல, இவங்க சொல்ற பிரகாரம் ஒரு லட்ச ரூபாய் எனக்கு குறைஞ்சிரும், அதே நான் சொல்ற பிரகாரம் செஞ்சா ஒரு லட்ச ரூபா அதிகமாகும். இவங்க சொன்ன மாதிரி ஆறு லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு இடத்த கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆனா அந்த வயலு எதுக்குமே வேலைக்கு ஆகாத போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளிய மட்டும், ஆ சரிங்க ஐயா, அவங்க சொல்ற மாதிரி ஆறு லட்ச ரூபா கொடுக்க சொல்லுங்க, வயல அவங்களுக்கே கொடுத்துட்றேன். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி அவங்க ரெண்டு வருஷத்துல சேர்த்து வச்ச காசை அவனுக்கு கொடுத்தாங்க. இப்படி வயலு வீடு ரெண்டுமே அவங்க சொந்தமாயிடுச்சு. ரோஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஐயா ராகவையா, இப்ப நாங்க கூட உங்க கிராமத்து ஜனங்க தானே? ஆமாங்கம்மா, இது உங்களோட இடம்தான். இந்த இடத்துல எங்க வேணா இருங்க, எங்க வேணா விவசாயம் பண்ணுங்க. சரி, அந்த அண்டர் கிரவுண்ட் வீட்டை எனக்கும் ஒரு தடவை காட்டுறீங்களா? அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்படி ராகவையாவ அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காட்டினாங்க. ராகவையா அந்த வீட்டை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து ரோஜா அவங்க அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க எல்லாருமே ஒரே வீட்டுல ஒத்துமையா கூட்டு குடும்பமா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அப்ப அவளோட அத்தை சாந்தம்மா, இந்த பஞ்சாயத்துல நம்மளுக்கு நியாயம் கிடைக்காதுன்னு நினைச்சேன். ஏன்னா இதே மாதிரி பஞ்சாயத்துல தானே நம்மளுக்கு மோசம் பண்ணாங்க. அப்படியே நடக்கும்னு யோசிச்சேன். ஆனா இந்த கிராமத்து ஜனங்க நம்மளுக்கு மோசம் பண்ணல, எல்லாரும் உண்மையாதான் இருக்காங்க. நம்மளுக்கு இந்த வயல வித்த ராஜையா கூட முதல்ல அதிகமா சொன்னாலும் அப்புறமா நம்மளுக்கு இறங்கி வந்துட்டாரு. இந்த மாதிரி மனுஷாளுங்க கிடைக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. ஆமா அத்தை, நம்ம இங்க வாழ்றோம் அப்படின்னு யாரு அவங்க கிட்ட சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம முதல்ல நன்றியை சொல்லணும். யாரோ போய் ராஜையா கிட்ட சொன்னதுனால தானே நம்ம இன்னைக்கு இந்த வீட்ல இந்த வீடையே சொந்தமாக்கிக்கிட்டு வயலையும் சொந்தமாக்கிக்கிட்டு இருக்கோம். இப்படி அன்னையில இருந்து அவங்க அங்கேயே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. கிராமத்து ஜனங்க கூட அந்த வீடு அதிசயமா இருக்கிறத பார்த்து அடிக்கடிக்கு வந்து பார்த்துக்கிட்டு போனாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அழகான வீடு கிடைச்சு அவங்க எல்லாருமே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல கதையை நீங்க மறுபடியும் பார்க்கணுமா? எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.